Hi friends, this is Vincent. நம்ம சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம சேனலோட வாட்ஸ்அப் குரூப்பில் கண்டிப்பாக நீங்கள் ஜாயின் பண்ணிடுங்க. நாம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனே உடனே உங்களுக்கு கிடைக்கும்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கண்டிப்பாக நம்ம சேனல் வீடியோஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, அதாவது இந்த அப்டேட் வந்து உங்கள் டிஸ்ட்ரிக்ட்க்கு வந்திருக்கா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் என்ன பண்ணுங்கன்னு சொல்லி பார்த்தா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது மேக்ஸிமம் வந்து எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுமே இந்த டெஸ்ட்டை ஃபாலோ பண்ண சொல்லி கவர்மெண்ட்லேயே என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. சரியா? அதனால இந்த அப்டேட் வந்து உங்கள் டிஸ்ட்ரிக்டில் வந்திருக்கா இல்லையா, உங்கள் ஸ்டாஃப்ஸ் எதுவும் சொன்னாங்களா இல்லையா அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணுங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸை சொல்லுங்கள். ஓகே, அதாவது one mark test time table அப்படின்னு சொல்லி என்ன பண்ணியிருக்காங்கன்னா புதுசாக ஒரு விஷயம் வந்து கொடுத்துருக்காங்க. சரியா? இந்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஸ்கூலில் முன்னாடியே சொல்லிட்டாங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. தெரியாத பசங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது டைம் வந்து பார்த்தீங்கன்னா டூ பிஎம்லேருந்து ஃபோர் பிஎம் வரைக்கும் நான் டைம் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் ரொம்ப முக்கியமாக டேட் வந்து பார்த்தோம் அப்படின்னா அதாவது மண்டே, அதாவது திங்கக்கிழமை நமக்கு பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மண்டே வந்து பார்த்தீங்கன்னா காமர்ஸு, மேத்தமெட்டிக்ஸ், ஜுவாலஜி இது மூணுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மண்டே வந்து டெஸ்ட் இருக்குது. அதுக்கப்புறம் seventeen seventeen two two thousand twenty six Tuesday இருக்குது பார்த்தீங்களா, எக்கனாமிக்ஸ், ஃபிசிக்ஸ் எக்ஸாம். இதுக்கு வந்து ஒன் ஒன் மார்க் கொஸ்டின்ஸ். சரியா? இந்த டெஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டூ ஹவர்ஸ் நடக்குது. அதனால் எத்தனை ஒன் மார்க் கொஸ்டின்ஸ் இருக்குது அப்படிங்கிறத உங்கள் ஸ்கூலில் சொல்லியிருந்தாங்க அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லலாம். அடுத்து பதினெட்டாம் தேதி வந்து வெனஸ்டே வந்து பார்த்தீங்கன்னா அக்கௌண்டன்சி, கெமிஸ்ட்ரி. பத்தொன்பதாம் தேதி தேர்ஸ்டே இருக்குது பாருங்கள் இங்கிலீஷு. இருபதாம் தேதி ஃப்ரைடே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ். இருபத்தி ஒன்றாம் தேதி சாட்டர்டே வந்து biology, botany, history, business mathematics. அதுக்கப்புறம் அதாவது மண்டே இருபத்தி மூணாந்தேதி வந்து பார்த்திங்க அப்படின்னா கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன், கம்ப்யூட்டர் சயின்ஸ். இது வந்து செங்கல்பட்டு மாவட்டத்தில் இந்த விஷயத்தை பற்றி அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. உங்கள் டிஸ்ட்ரிக்டில் இந்த அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா அது மற்ற பசங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஒன் மார்க் கொஸ்டின்ஸ்லேருந்து மேபி பப்ளிக் எக்ஸாமுக்கு நமக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. மறக்காமல் நம்ம சேனலோட வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிடுங்க. Thank you.